வணக்கம்.
வணக்கம்.
இன்று பத்தொன்பதாம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு.
இது நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்தி.
நான் ஜெஃப்ரி ஜெபதார்ஷன்.
நான் வனிதா பரமேஸ்வரன்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர்
முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
எழுபது வீதம் வரையிலான விலை கழிவுகளுடன் unstoppable fantastic offers with B O C cards.
மின் கட்டணத்திற்கும் விட குறைவான வங்கி தவணை முறையை பெற்றுக் கொள்ளுங்கள். வேலி சோலார் கடன் இல்லாத கடனை பெற்றுக் கொள்ளுங்கள்.
தம்ரோ வருட இறுதி சேல் வீட்டு தளபாடங்கள் மற்றும் மின் உபகரணங்களுக்காக சிறந்த விற்பனையின் பின்னரான சேவை. இனோவெக்ஸ் எல்இடி டிவி தெளிவான காட்சிகள், நவீன தொழில்நுட்பம், இணையற்ற உத்தரவாதத்துடன்.
ஏஎல்ல ரிசால்ட்ஸ் குறைஞ்சாலும் இ சாஃப்ட்ல பியர்சன் ஹெச்என்டி மூலம் முன்னேறலாம்.
முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனுக்கு மீண்டும் பிடியாணை. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்றுக்கொண்ட ஏனையவர்களை விரைவில் வெளிப்படுத்துவதாக அமைச்சர் நலிந்த தெரிவிப்பு. எதிர்க்கட்சித் தலைவர் கல்வி சான்றிதழ்களை சபையில் சமர்ப்பித்தாரா? தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிந்தமை தொடர்பான சிஐடியின் விசாரணை அறிக்கை உயர்நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பு. வைத்தியர்கள் ஓய்வு பெறும் வயதில்லை அறுபத்து மூன்றாக நீடிப்பு.
விரிவான செய்திகள். மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன் மற்றும் பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனத்தின் பணிப்பாளராக செயற்பட்ட அஜான் கார்திய புஞ்சிஹேவா ஆகியோரை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு கொழும்பு பிரதம நீதவான் திலின கமகே இன்று பகிரங்க பிடியாணையை பிறப்பித்தார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இடம்பெற்ற மத்திய வங்கி முறைகள் மோசடி தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் இன்று பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டிருந்த போதிலும் சந்தேக நபர்கள் மன்றில் முன்னிலையாகாதமையினால் பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முறைகள் கொள்வனவினூடாக அரசாங்கத்திற்கு அறுநூறு மில்லியன் ரூபாவுக்கும் அதிக தொகை நட்டத்தை ஏற்படுத்தியதாக குற்றஞ்சாட்டி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் அர்ஜுன் அலோசியஸ் உள்ளிட்ட ஆறு பேருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. வழக்கின் சந்தேக நபர்களில் ஒருவரான சிறை தண்டனை அனுபவிக்கும் பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனத்தின் அர்ஜுன் ஜோசப் அலோசியஸை அடுத்த வழக்கு விசாரணையின் போது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறும் நீதிவான் சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு இன்று உத்தரவிட்டார்.
அனுசரணை.
Fun next level ஆக்கும் Dialog Fun Blaster.
பிரதான அனுசரணை.
தம்ரோ வருட இறுதி சேல், புதிய வகைகளில் படுக்கையறை தளபாடங்கள் உத்தரவாதத்துடன். பியஸ்ட்ரா பர்னிச்சர் பல வகைகள் மற்றும் நிறங்களில் உத்தரவாதத்துடன்.
ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்றுக்கொண்ட ஏனைய அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்களை விரைவில் அம்பலப்படுத்துவதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ඔබතුමා සඳහන්
ஜனாதிபதி நிதியத்திலிருந்து அதிகமானோர் நிதியை பெற்றுக் கொண்டதாக நீங்கள் கூறினீர்கள். எம்மை போன்ற பலர் விண்ணப்பம் செய்யும் போது அதில் சில வரையறைகள் இருக்கின்றன. எந்த அடிப்படையில் அவர்களுக்கு கட்டுப்பாடு அற்ற வகையில் விடுவிக்கப்பட்டுள்ளது? அதற்கு மேலதிகமாக நீங்கள் கூறியவர்களை விடவும் மேலதிகமானோர் பலரும் இருக்கின்றார்களா?
තවත් පුද්ගලයා මේ ඉන්නව නේද?
ඥාන වර්ධනයට උදව් කරන්න, ජාතික වැදගත්කම යුතු
தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த தரப்பினருக்கு உதவிகளை வழங்க முடியும் எனவும், வறுமைக்கு நிவாரணம் வழங்க முடியும் எனவும், அறிவுசார் வளர்ச்சிக்கு உதவ முடியும் என அதன் இறுதிப் பிரிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த இறுதிப் பிரிவை பயன்படுத்தியே இதற்கான வாய்ப்பை பெற்றுள்ளனர். வழங்கப்பட்டுள்ள அனைவருக்கும் வறுமை நிலைமை இருந்ததாக தெரியவரவில்லை. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரையிலான வெவ்வேறு காலப்பகுதிகளில் அரசியல்வாதிகளினால் பெற்றுக் கொள்ளப்பட்ட நிதி தொடர்பில் மாத்திரமே நான் வெளிப்படுத்தினேன். நான் வெளிப்படுத்திய பட்டியலுக்கு மேலதிகமாக பிரதேச சபை தலைவர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள், மாகாண சபை அமைச்சர்கள் உள்ளிட்ட பலர் மக்களின் பணத்தை பெற்றுக் கொண்டுள்ளனர். இது உண்மையில் ஒரு தார்மீக பிரச்சனையாகும். ஒரு சிலருக்கு பகுதி பகுதியாக இன்றி நேரடியாக நூறு லட்சம் ரூபாய் வரையில் வழங்கப்பட்டுள்ளது.
තිබෙන්නේ කොටස් වශයෙන් නෙවෙයි කෙලින්ම ලබා දීලා තියෙනවා. රුපියල් ලක්ෂ පහක් විතර කාට හරි දුන්නොත් සාමාන්‍ය කෙනෙකුට ඒක වාරික.
வைத்தியர்களின் ஓய்வு பெறும் வயதிலேயே அறுபத்து மூன்றாக அதிகரிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் இன்றைய ஊடக சந்திப்பில் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை கூறினார்.
මීට කලින් වයස අවුරුදු හැට පහකට තිබුණු
இதற்கு முன்னர் அறுபத்தி ஐந்தாக காணப்பட்ட ஓய்வு பெறும் வயதை கடந்த அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அறுபதாக குறைத்தது. அதுவரையில் சுகாதார அமைச்சுக்கு கீழ் பணியாற்றிய வைத்திய நிபுணர்கள், தரநிலை வைத்தியர்கள், பற்கள் தொடர்பிலான வைத்திய நிபுணர்கள், அரச பதிவு செய்யப்பட்ட வைத்தியர்கள் உள்ளிட்ட அனைத்து வைத்தியர்களின் ஓய்வு பெறும் வயது அறுபத்தி மூன்றாக காணப்பட்டது. இது தொடர்பில் நீதிமன்றத்தில் வழக்கொன்று நிலுவையில் உள்ளது. அதற்கமைய சகல வைத்திய நிபுணர்கள் உள்ளிட்ட அனைத்து அரச பதிவு செய்யப்பட்ட வைத்தியர்களின் ஓய்வு பெறும் வயது எல்லையை அறுபத்தி மூன்றாக அதிகரிப்பு தொடர்பில் ஓய்வூதிய சட்டத்துக்கு அமைய மறுசீரமைப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியது.
අමාත්‍ය මණ්ඩලයේ අනුමැතිය හිමි වුණා.
இதனிடையே முப்பதாயிரம் மெட்ரிக் டன் உச்ச அளவுக்கு உட்பட்ட அயடின் சேர்க்கப்படாத உப்பை எதிர்வரும் ஜனவரி மாதம் முப்பத்தோராம் தேதிக்கு முன்னர் இறக்குமதி செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
පහුගිය කාලේ අයහපත් කාලගුණ
கடந்த சில நாட்களாக நிலவிய சீரற்ற வானிலையினால் நாட்டின் உப்பு உற்பத்தி கடுமையாக பாதிக்கப்பட்டது. அதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் காலாண்டில் விசேடமாக கைத்தொழிலுக்கு தேவைப்படும் உப்பு உற்பத்தியில் தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என அனுமானிக்கப்பட்டுள்ளது. அதற்கான பதிலீடாக முப்பதாயிரம் மெட்ரிக் டன் உச்ச அளவுக்குட்பட்ட அயடின் சேர்க்கப்படாத உப்பை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்குமாறு உப்பு உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனால் தேசிய உப்பு உற்பத்தியாளர்களின் கோரிக்கைக்கு அமைய கைத்தொழில் மற்றும் வர்த்தக அமைச்சால் கூட்டாக முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டது.
වෙළඳ වාණිජ අමාත්‍යවරයාත් විසින් ඉදිරිපත් කරන ලද ඒකාබද්ධ කැබිනට් පත්‍රිකාවට කැබිනට් මණ්ඩලය අනුමැතිය.
தனியார் நிறுவனங்களுக்கு அரிசி இறக்குமதி செய்வதற்கான கால அவகாசம் குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சரவை பேச்சாளர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
පුද්ගලික අංශයට
தனியார் நிறுவனங்களுக்கு அரிசி இறக்குமதி செய்வதற்கான கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளதா?
කාලය දීර්ඝ කරලා තියෙනවා.
ඔව්, මේ වන විට මෙට්‍රික් ටොන විසි දෙදාහක් සහල් ආනයනය කරලා තියෙනවා.
இதுவரை இருபத்தி இரண்டாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் பத்தாயிரம் மெட்ரிக் டன் இன்று கிடைக்கும் என நம்புகிறோம். அதன் அடிப்படையில் அரிசி விநியோகம் ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் ஏற்படும் தேவை கருதி இறக்குமதிக்கு தேவையான கால அவகாசத்தை சந்தையின் தேவைக்கு ஏற்றாற்போல மாற்றுவதற்கு தயாராக இருக்கிறோம். உள்நாட்டு விவசாயிகளை பாதுகாப்பதற்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் அரிசி இறக்குமதி முன்னெடுக்கப்படுகிறது.
තමයි මේ සහල් ආනයනය සිදු කරන්නේ.
இந்திய அரசாங்கத்தின் நிதியுதவியின் கீழ் இலங்கை போலீசாரின் வாகன தேவையை நிவர்த்தி செய்யும் நோக்கில் இலங்கை மதிப்பில் முன்னூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான வாகனங்களை பெற்றுக்கொள்ள அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இவ்வாறு பெறப்படும் வாகனங்களை வடக்கு கிழக்கு உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள போலீசாருக்கு பகிர்ந்தளிக்கப்பட உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்தார்.
ඊළඟ යෝජනා ඉදිරිපත් කරලා තිබුණේ මහජන ආරක්ෂක අමාත්‍යවරයා විසින්.
இலங்கை போலீசாரின் வாகன தேவையை நிவர்த்தி செய்யும் நோக்கில் இந்திய அரசாங்கத்திடமிருந்து நிதி திட்டம் ஒன்றை பெற்றுக் கொள்வதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரினால் யோசனையொன்று முன்வைக்கப்பட்டது. இலங்கை போலீசாரிடம் போதுமான அளவு வாகனங்கள் இல்லை எனவும் பயன்படுத்தப்படும் வாகனங்கள் மிகவும் பழைய வாகனங்கள் எனவும் தகவல் பதிவாகியுள்ளது. அத்தகைய இலங்கை போலீசாரின் வாகன தேவையை பூர்த்தி செய்யும் நோக்கில் இந்திய அரசாங்கத்தினால் இலங்கை மதிப்பீட்டில் முன்னூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான வாகனங்களை பெற்றுக் கொள்வதற்கு இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இலங்கை போலீசாரின் வாகன தேவையை பூர்த்தி செய்யும் நோக்கில் இந்திய அரசாங்கத்தினால் இலங்கை மதிப்பீட்டில் முன்னூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான வாகனங்களை பெற்றுக் கொடுப்பதற்கு இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு பெறப்படும் வாகனங்கள் வடக்கு கிழக்கு உள்ளிட்ட பகுதியிலுள்ள போலீசாருக்கு வழங்க பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியது.
ඉදිරිපත් කළ යෝජනාවට කැබිනට් මණ්ඩලයේ අනුමැතිය හිමි වුණා.
ප්‍රධාන අනුසරණයි.
தம்ரோ வருட இறுதி சேல். புதிய வகைகளில் படுக்கையறை தளபாடங்கள் உத்தரவாதத்துடன். பியஸ்ட்ரா பர்னிச்சர் பல வகைகள் மற்றும் நிறங்களில் உத்தரவாதத்துடன்.
லாப்டோஸ்பைரோசிஸ் நோயினை பரப்புகின்ற வைரஸ் கால்நடைகளில் தொற்றியுள்ளதா என்பதை ஆராய்வதற்காக யாழ்ப்பாணத்தின் பல பகுதிகளிலும் கால்நடைகளின் மாதிரிகள் இன்று பெற்றுக் கொள்ளப்பட்டன.
பருத்தித்துறை மற்றும் கரவெட்டி கால்நடை வைத்திய அதிகாரிகள் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளிலேயே இந்த ஆய்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. குறிப்பாக பருத்தித்துறை கால்நடை வைத்திய அதிகாரிகள் பிரிவுக்குட்பட்ட மந்திகை மற்றும் சாவகச்சேரியிலும் கால்நடைகளின் மாதிரிகள் இன்று பெற்றுக் கொள்ளப்பட்டன. சுகாதார பரிசோதகர்கள், கால்நடை வைத்தியர்கள், தொற்று நோய் பிரிவு புலனாய்வு அதிகாரிகளுடன் கிளிநொச்சி கால்நடை வைத்திய அதிகாரிகள் பிரிவுக்குட்பட்ட அதிகாரிகளும் இந்த நடவடிக்கையில் இணைந்திருந்தனர்.
நாங்கள் எடுக்கப்பட்ட மாதிரிகள் எமது விலங்கு புலனாய்வு நிலையத்தில் சீரம் என்று சொல்லி அதில் இருந்து அந்த மாதிரிகளை சேகரித்து எமது தலைமை அலுவலகம் விலங்கு ஆராய்ச்சி நிலையம் பேராதனையில் உள்ள நிலையத்துக்கு அனுப்பி அங்கு பரிசோதனையை மேற்கொண்டு அது அதனுடைய ரிசல்ட்ஸை பெற்று நாங்கள் இதனை சுகாதார திணைக்களத்துக்கு சமர்ப்பிக்க உள்ளோம். இந்த எலிக்காய்ச்சல் ஆனது விலங்குகளில் ஆடு, மாடு, நாய், பன்றி, முக்கியமாக எலி, ரொடன்ஸ், அது அவைகள் மிகுந்த காவிகளாக காணப்படுகின்றன. அவைகளில் அந்த வருத்தம் ஏற்படாவிடினும் அவைகள் வந்து ஒரு கரியர் ஸ்டேஜாக காணப்படுகின்றன. இது வந்து மெயின்டெனன்ஸ் கோஸ்ட். இது வந்து இந்த வருஷம் மட்டுமல்ல, விலங்குகள்ல இயற்கையாகவே காணப்படுகின்றது. தற்போதுள்ள நோய் திடீரென மிகுந்த வீரியத்துடனான கிருமிகள் ஏற்பட்டதற்கு காரணத்தை கண்டறிகிறதுக்காகத்தான் இப்பரிசோதனைகளை மேற்கொள்கிறோம். அவற்றிலிருந்து வந்ததா அல்லது ரொடன்ஸ் அல்லது எலிகளிலிருந்து இது ஏற்பட்டதா அல்லது நாய்களிலே இருந்துதான் இது பரவினதா நாய் பெருக்கத்தாலே என்பதை அறிகிறதுக்கு இப்ப நாங்கள் பரிசோதனை மாதிரிகளை சேகரித்து அதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு இருக்கிறோம்.
லெப்டோஸ்பைரோசிஸ் தொடர்பில் யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் கருத்து தெரிவித்தார்.
யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை நூற்றி இருபத்தி ஒரு பேர் இனங்காணப்பட்டுள்ளார்கள். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே முப்பத்தி ரெண்டு பேரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே எட்டு பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே புதிதாக எலிக்காய்ச்சல் நோயுடன் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே ஆறு நோயாளர்களும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே ஐந்து நோயாளர்களும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக எந்த ஒரு இறப்பும் ஏற்படவில்லை. எலிக்காய்ச்சல் நோய் வராமல் தடுப்பதற்கான தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. நேற்று வரை ஏறத்தாழ எண்ணாயிரத்தி முன்னூறு பேருக்கு இந்த தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன.
நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகளோடு இன்னும் சில உள்நாட்டுச் செய்திகள். தேசிய ஜனநாயக முன்னணியின் தலைவர் கருணா அம்மான் என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்.
கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் பெற்றுக்கொள்வதற்காக அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இன்று அழைக்கப்பட்டிருந்தார்.
உபவேந்தர் ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்டது சம்பந்தமாக சில கருத்துக்களை என்னிடம் சிஐடியினர் கேட்டு அறிந்து கொண்டனர். அவை அதில் தெரிந்த விடயங்களை நான் தெளிவாக அவர்களுக்கு கூறியிருக்கின்றேன்.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் மூன்று வினாக்கள் ஏற்கனவே வெளியானமை குறித்த சிஐடியின் முழுமையான விசாரணை அறிக்கை உயர்நீதிமன்றத்தில் இன்று சமர்ப்பிக்கப்பட்டது.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் இமேஷா முத்துமாலவினால் இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான முழுமையான அறிக்கையை இன்று காலை ஒன்பது மணிக்கு முன்னதாக சமர்ப்பிக்குமாறு உயர்நீதிமன்றத்தினால் நேற்று பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுக்கு அமைய இன்று அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. கடந்த செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெற்ற தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்துமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனு மீதான விசாரணை உயர்நீதிமன்றத்தில் நேற்று நிறைவு செய்யப்பட்டது. இதன் தீர்ப்பு எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி அறிவிக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடலில் பயணித்த நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மியன்மார் படகினை திருகோணமலை துறைமுகத்துக்கு கொண்டு செல்லும் நடவடிக்கையினை இலங்கை கடற்படை முன்னெடுத்துள்ளது.
நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களுடன் பயணித்த மியன்மார் படகொன்று இன்று காலை முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்பகுதியை அடைந்தது. குறித்த படகில் பெண்களும் சிறுவர்களும் உள்ளடங்கலாக சுமார் நூறு பேர் இருப்பதாக இலங்கை கடற்படையின் பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். குறித்த படகில் இருப்பவர்களுக்கு உணவுகளை வழங்குவதற்கு இலங்கை கடற்படையினர் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். இந்த படகில் பயணித்தோர் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சு மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் ஆலோசனைகளை பெற்ற பின்னர் அடுத்த கட்ட செயற்பாடுகளை முன்னெடுக்க உள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது.
மீனவர் பிரச்சினை குறித்து இந்திய பிரதமரும் இலங்கை ஜனாதிபதியும் கலந்து ஆலோசித்தமை வரவேற்கத்தக்க விடயம் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரதமர் நரேந்திர மோடியுடன் தமிழக மீனவர்களின் பிரச்சினைகளுக்கு மனிதநேயத்தின் அடிப்படையிலும் அமைதி வழியிலும் தீர்வு காண்பது குறித்தும் மோதலை தவிர்ப்பதை வலியுறுத்தியும் பேச்சுவார்த்தை நிகழ்த்தியமை வரவேற்கத்தக்கது என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுதலை செய்வதையும் அவர்களின் படகுகளை விடுவிப்பதையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பரிசீலிக்க வேண்டும் என தாம் கேட்டுக்கொள்வதாகவும் அவர் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு இடம்பெறுமாயின் இந்த பேச்சுவார்த்தைகளில் நம்பிக்கை விதைக்கப்படுவதுடன் இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான உறவுக்கும் அமைதியான எதிர்காலத்துக்கும் அது வழிவகுப்பதில் ஆக்கப்பூர்வமான நகர்வாக அமையும் எனவும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகள் தொடர்கிறது. வங்காள விரிகுடா கடற்பரப்பில் மீன்பிடியில் ஈடுபடும் மீனவர்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்தில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிர்வரும் இரண்டு நாட்களில் தமிழகத்தின் வடக்கு மற்றும் தென் ஆந்திரா நோக்கி நகரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் குறித்த கடற்பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை பெய்யலாம் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நிலவும் மழையுடனான வானிலையினால் கந்தளாய் நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். கணத்தராவு நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதால் மிகிந்தலை கணத்தராவு ஊடான ரம்பேவு வீதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. நீரிந்த பகுதிகளில் பெய்து வரும் கடும் மழையால் மககந்தராவு நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகள் தலா ஒரு அடி வரை திறக்கப்பட்டுள்ளன.
அம்பார பானம பிரதேசத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் காரணமாக தமது வயல் நிலங்கள் மற்றும் விளை நிலங்கள் மீண்டும் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
பானம பகுதியில் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர்களில் பெரும்போக்குச் செய்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தால் வயல் நிலங்களில் அதிகளவு பாதிப்பு ஏற்பட்டிருந்ததுடன் நெற்செய்கையும் அழிவடைந்திருந்தது. இந்த நிலையில் தற்போது மீண்டும் அதிகரித்த நீர் பிரவாகத்தால் வயல் நிலங்களுக்குள் வெள்ளம் தேங்கி நிற்பதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். பொத்துவில் பானம பிரதான வீதியின் கோஸ்வே பகுதியின் ஊடாக வெள்ளம் வடிந்து வயல் நிலங்களுக்குள் நிறைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். வெள்ளம் நிறைந்துள்ளதால் வயலுக்குள் முதலைகளின் நடமாட்டமும் காணப்படுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
ஆசிய அபிவிருத்தி வங்கியிடமிருந்து இலங்கை மின்சார சபைக்கு நூற்று ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் கடனை பெற்றுக்கொள்வதற்கான உடன்படிக்கை இன்று கைச்சாத்திடப்பட்டது.
ஆசிய அபிவிருத்தி வங்கியினால் கடந்த நவம்பர் மாதம் இந்த கடன் வசதிக்கான அனுமதி வழங்கப்பட்டது. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் டகாபூம் கடோனாவும் இலங்கை மின்சார சபையின் பொது முகாமையாளர் பொறியியலாளர் ரொனால்டு கொமெஸ்டரும் இன்றைய உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டனர். நாட்டின் மின்கட்டமைப்பை நிலைத்தன்மையுடன் பேணுவதற்காக இந்த கடன் தொகையை பயன்படுத்த உள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இதற்கமைய ஆறு உப கிரிட் நிலையங்களை அமைத்தல், எண்பத்தேழு கிலோமீட்டர் நீளம் கொண்ட நூற்று முப்பத்தி இரண்டு வாட் மின் பிறப்பாக்கி கட்டமைப்பு, நாற்பத்தைந்து கிலோமீட்டர் நீளம் கொண்ட இருநூற்று இருபது வாட் மின் பிறப்பாக்கி கட்டமைப்புகளை நிர்மாணித்தல் மற்றும் தற்போதுள்ள இரண்டு கிரிட் உபநிலையங்களினதும் கொள்ளளவை அதிகரித்தல் என்பவற்றை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
பேராசிரியர் கைலாசபதி நினைவு சொற்பொழிவு கொழும்பு தமிழ்ச் சங்கத்தில் நேற்று நடைபெற்றது.
பேராசிரியர் க கைலாசபதி நினைவு சொற்பொழிவு கொழும்பு தமிழ்ச்சங்கம் வினோதன் மண்டபத்தில் நடைபெற்றது. கொழும்பு தமிழ்ச்சங்க இலக்கிய குழு செயலாளர் தெட்சணாமூர்த்தி மதுசூதன் தலைமையில் சொற்பொழிவு நடைபெற்றது. அதிகரித்து வரும் வானிலை குழப்பங்களும் கோப் இருபத்தொன்பது மாநாட்டின் முக்கியத்துவமும் எனும் தலைப்பில் உரை நிகழ்த்தப்பட்டது. சொற்பொழிவு நிகழ்வின் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் சிரேஷ்ட பேராசிரியர் முனைவர் எஸ் ஆண்டனி நோபர்ட், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர்.
காலநிலை முறைமையுடன் காணப்படுகின்ற மோசமான தலையீட்டினை தவிர்ப்பதற்கு வளிமண்டலத்தில் காணப்படுகின்ற இந்த பச்சை வீட்டு வாயுக்கள், கிரீன் ஹவுஸ் கேசஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த பச்சை வீட்டு வாயுக்களின் செறிவை உறுதியான நிலையில் பேணுவதற்கு, அவை அதிகரிக்காமல் அதே நிலையில பேணுவதற்கு சர்வதேச அடிப்படை வரை சட்டகம் இந்த தத்துவங்களை கொண்டிருக்கின்றது. அப்ப இந்த இதுல என்ன அம்சம் என்று சொன்னால், இந்த பச்சை வீட்டு வாயுக்களை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு அம்சம்தான் இது. மிக முக்கியமான ஒரு குறைபாடு என்னன்னு சொன்னால், இந்த வாயுக்களின் வெளியேற்றம் பற்றிய இலக்குகள் எதுவும், டார்கெட் எதுவும் சொல்லவில்லை. அடுத்தது, அது எவ்வளவு காலத்துக்குள்ளே அது நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதும் சொல்லப்படவில்லை. அது ஒரு குறைபாடு. அடுத்த இரண்டாவது அம்சம், மகாநாட்டின் அரசு தலைவர்கள் வருடாந்தம் கூடி இந்த ஒவ்வொரு மகாநாட்டிலையும், அதாவது இந்த எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நடந்த இந்த மகாநாடு ஒவ்வொன்றிலையும் எடுத்த தீர்மானங்கள் அதன்படி நாடுகள் அமுலாக்கம் செய்கின்றனவா என்பதை மீள்பரிசீலனை செய்ய வேணும் ஒவ்வொரு வருடம். அந்த மீள்பரிசீலனை செய்வதற்கான மகாநாடு தான் சிஓபி என்று அழைக்கப்படும். இந்த சிஓபி இருபத்தொன்பது, அதாவது ஒவ்வொரு வருடமும் இருபத்தொன்பதாவது வருடம் நடந்த மகாநாடு தான் அஜர்பைஜானில் கடந்த மாதம் ஏற்பட்ட மகாநாடு.
இனி சர்வதேச செய்திக்கு எங்களுடைய அவதானத்தை செலுத்துவோம். மும்பாயில் படகொன்று கவிழ்ந்த விபத்துக்குள்ளானதில் பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்தியாவின் மும்பை மராட்டிய மாகாணத்தில் எலிபண்டா தீவுக்கு பயணித்துக் கொண்டிருந்த பயணிகள் படகுடன் அதே திசையில் அதிவேகமாக வந்த கடற்படை படகு மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. நேற்று மாலை குறித்த சம்பவம் இடம்பெற்றதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த விபத்தில் பயணிகள் படகு கவிழ்ந்ததை அடுத்து கடற்படையினர் விரைந்து மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது நூற்றி ஒரு பேர் உயிரோடு மீட்கப்பட்டுள்ளதுடன் பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இதனிடையே விபத்தில் உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்களுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினால் நிவாரண நிதி அறிவிக்கப்பட்டுள்ளது. படகு விபத்தில் உயிரிழந்த பதிமூன்று பேரின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் இந்திய ரூபாய் நிவாரண நிதியாக வழங்கப்படும் எனவும் காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் இந்திய ரூபாய் நிவாரண நிதியும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினால் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கடற்படையின் அதிவேக ரோந்து படகே குறித்த விபத்துக்கான காரணம் என படகின் உரிமையாளர் தெரிவித்துள்ளார். மேலும் தனது படகிலோ அல்லது பாதுகாப்பு நடவடிக்கைகளிலோ எவ்வித கோளாறும் இல்லை எனவும் குறித்த விபத்துக்கு கட்டாயம் இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் எனவும் படகின் உரிமையாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இனி விளையாட்டுச் செய்தி. லங்கா டி டென் தொடரை ஹம்பாந்தோட்ட பங்களா டைகர்ஸ் அணி கைப்பற்றியது. ஹம்பாந்தோட்ட பங்களா டைகர்ஸ் அணிக்கும் ஜாஃப்னா டைட்டன்ஸ் அணிக்கும் இடையிலான இன்றைய இறுதிப் போட்டி பல்லேகல சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்றது.
I reckon they will have something to go for.
Officials have been really good. The match, Dasun Shanaka himself with the ball as well. Now he's taking his time, but watch this fly all the way. No runs in four innings, but a maximum. Yeah, short delivery.
போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய தசுன் ஷானக தலைமையிலான ஹம்பாந்தோட்ட பாங்லா டைகர்ஸ் அணி பத்து ஓவர்கள் நிறைவில் ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்று முப்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றது.
And it's with him despite.
நூற்று முப்பத்தி மூன்று ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு துடுப்படுத்தாடிய jaffna Titans அணி நிர்ணயிக்கப்பட்ட பத்து ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து நூற்று ஆறு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டது.
Oh, that's a good shot. That is a really good shot from Kusal Perera because he waits for it.
இதற்கமைய இருபத்தாறு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் போட்டியை வெற்றி கொண்ட தசுன் ஷானக தலைமையிலான ஹம்பாந்தோட்ட பாங்லா டைகர்ஸ் அணி லங்கா டி டென் தொடரில் சாம்பியன் ஆனது.
Gives it away. He's got it over the top. So the hundreds on the board. thirteen off the seventh. hundred three for three. Man having an impact. Traveen Matthew, will he get his fourteenth? He does. He does. Isuru Udana holds out. He's hit it. It's high. He gets a maximum. So it's one thirty-three. What the Hambantota Bangla Tigers get on the board. one thirty-four. What the Titans need.
பத்து மணி.
Yes, very good catch. Excellent catch. That's a Sahana Arachchige. I think he be good. Oh, this is a top edge. This is a top edge. Taken. That's the big fish. That is the fish they were after. Kusal Mendis was the batter that the Hambantota Bangla Tigers were after, and they've got their man.
Uh, Gleeson, the
Irattaitivu, கோவில் தீவு, நெடுந்தீவு உள்ளிட்ட பல பகுதிகளில் புலம்பெயர் பறவைகளை காலை வேளையில் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த தகவலோடு இரவு எட்டு மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகளை நிறைவு செய்யலாம்.
எமது அடுத்த பிரதான செய்தியினை பத்து மணிக்கு எதிர்பாருங்கள்.
வணக்கம்.
வணக்கம்.